என்ன மாடா? எத்தனை மாதம்ண்ணா? 6 மாதம். அழகுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா கன்று குட்டியோடு இருக்குது. அவ்வளோ கன்று குட்டியோட எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு 35,000 ரூபாங்க. 35லேருந்து ஒரு 40,000 ரூபா. சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது. ஹாய், என்னடா இதுதாங்க கண்ணுக்குட்டி. நல்லா செவலை கலருங்க. இதெல்லாம் ஜம்முன்னு இருக்குது. சுழி சுத்தமான கண்ணு. கையில் நிற்க மாட்டேங்குதுங்க. இப்படி கொஞ்சம் இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா. பாருங்க பாருங்க பாருங்க, செம்ம சேட்டைங்க இந்த கண்ணுக்குட்டி. பாருங்க பாருங்க, அப்படியே அங்கே இங்கேயே நுழைஞ்சிக்கிட்டே இருக்குது. கிடாரி கன்று எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கன்று பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. Okay okay okay. மொத்தம் 4 கன்று கொண்டு வந்திருந்தாங்க. 2 கன்று வந்து சேல் பண்ணிட்டாங்க. நல்லா அழகான கன்று குட்டிங்க. எல்லாம் ஹெச்எப்பு ஃபுல்லாக ஹெச்எப் பண்ணிக்கலாம். எல்லாம் கன்று குட்டியை தான் இப்போ தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க பாரு. இது ஒரு ஏற்கனவே ஒரு அண்ணன் வந்து இறக்கிருப்பாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹெச்எப் கன்று குட்டியை தான். நல்லா ஃபுல்லாக கன்று குட்டிங்க நிறைய வருங்க. குட்டிங்க நல்ல தரமான குட்டிங்க. இப்போ தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4 குட்டி எல்லாமே கிடாரி குட்டியோட. இது காளை கன்றுக்குட்டி. எல்லாம் இறங்குறது 2 காளை 2 கிடாரிங்க. 2 காளை 2 கிடாரி. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க கன்றுக்குட்டிங்க. செவலைங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. அந்த பக்கம் ஹை கைஸ், குட்டிங்க பாருங்கள், நாட்டு குட்டிங்க, நல்ல தரமான குட்டிங்க. இப்போ தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4 குட்டி எல்லாமே கிடாரி குட்டியோட. இது காளை கன்றுக்குட்டி. எல்லாம் இறங்குறது 2 காளை 2 கிடாரிங்க. 2 காளை 2 கிடாரி. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க கன்றுக்குட்டிங்க. செவலைங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. அந்த பக்கம் இருக்கிற பிள்ளை இது வந்து ஒரு சுத்தமாக எல்லாம் ஃபுல்லாக செவலை கலருங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. அது கிடாரிங்க. இந்த பக்கம் இருக்குது பெருசு, அதுவும் கிடாரிங்க. ரெண்டும் காளை கண்ணுங்க. நாலுமே வந்து சார் நல்லா சரியான சூப்பராக இருக்குது. நல்ல அருமையான வந்து கன்றுக்குட்டிங்க பாருங்கள். வளர்ப்பு கன்றுக்குட்டிகள். மட்றப்பள்ளி இந்த கன்றுக்குட்டிங்க அந்த பசுமாடுங்களுக்கு தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. அந்த கன்றுக்குட்டி அழகாக இருக்குது,
காலைல ஒரு ரூபாய் கையில் கொடுத்து போனி பண்ணு.
சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டி.
5 ரூபா வாங்கிக்கோ.
அருமையான கன்றுக்குட்டிங்க.
கரெக்டாக கேட்டுக்கிறேன், அவருக்கே தெரியாது.
காலையில் வியாபாரம் பாருங்க.
இப்போ நீ ஒரு சொல்ல, நான் ஒரு சொல்லணுமா?
இன்றைக்கி மாடு இருந்தோம் இல்லையாண்ணா?
தண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன்.
தண்ணி இல்லாத மாடு வருதா?
உங்கள்கிட்ட காசு யார் கேட்டா?
யாரு?
காலை கன்றுக்குட்டி காலையில் வந்து வியாபாரம் பாருங்க. நல்லா ஜம்முன்னு வியாபாரம் வந்து இன்னொன்று முடிஞ்சிச்சுங்க. இன்னொன்று வந்து சேவலை.
ஃபைனல் கூட
சாங்கண்ணு சாங்கண்ணு கண்ணுக்குட்டி என்ன கண்ணு திருப்பி பேசிருக்கிறீங்களா? காளை கன்றுக்குட்டிங்க 17 ரூபா சொன்னார் அண்ணா. பேசி வாங்கிக்கலாங்க, முன்ன முன்ன கொடுத்துருவாரு. நல்லா இருக்குது கண்ணுக்குட்டி, நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்குது பாரு கண்ணுக்குட்டி. நல்லா லென்த்தி கண்ணு வரும் கண்ணுக்குட்டி. நல்லா சூப்பர் வளர்ப்பு குட்டி. ஆனால் நல்லா ஒரு 7-8 மாதம் கண்ணுக்குட்டியாக இருக்குதுங்க. வேற மாதிரி இருக்குது கண்ணுக்குட்டி. அருமையான கண்ணுக்குட்டி. ஒரு 4 கண்ணுக்குட்டியில் ஒரு கண்ணுக்குட்டி வியாபாரம் முடிஞ்சிச்சுங்க. இந்த கண்ணுக்குட்டி வந்து 17,000 ரூபா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. மட்டும் பேசி வாங்கிக்கலாங்க. சொல்கிற ரேட்டே கிடையாது. வந்து பேசினா தான் வந்து கம்மி பண்ணுவாங்க. பேசினா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு கட்டுப்படி ஆகணும்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அழகான கண்ணுக்குட்டிங்க, சூப்பராக இருக்குது. இது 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 காளை கண்ணுக்குட்டி. இதுவும் நல்லா லென்த்தியான கண்ணுக்குட்டி. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாரு கலர். அந்த பக்கம் லாஸ்ட்டில் இருக்கிறது தாங்க கிடாரி கன்று. இது வந்து கிடாரி கன்று. இது பெருசு, எல்லாத்தையோட பெருசு. அது கிடாரி, இது காளை கன்று. அழகாக இருக்குது பாருங்க காளை கன்று, ஜம்முன்னு. இதுதாங்க செல்லக்குட்டி மாதிரி. இந்த குரூப்லேயே வந்து செல்லக்குட்டி மாதிரி ஒரு நல்லா ஜம்முன்னு இருக்காப்புல. கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் ரேட்டு இன்னும் பேசலை, யாரும் கேட்கலைங்க. கட்டி வச்சுருக்காங்க. இப்போ தாங்க ஒரு வண்டியில் வந்து மாடுகள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க. நல்லா அழகான கண்ணுக்குட்டிங்க. இதுதான் ஹெச்எப். ஃபுல்லாக ஹெச்எப் பண்ணிக்குது. இல்லை கன்றுக்குட்டியை தான் இப்போ தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க பாரு. இது ஒரு ஏற்கனவே ஒரு அண்ணன் வந்து இறக்கிருப்பாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹெச்எப் கன்றுக்குட்டி தான். அதெல்லாம் ஃபுல்லாக கன்றுக்குட்டிங்க நிறைய வரும். மட்றப்பள்ளிக்கு வந்தால் அந்த மாதிரி கன்றுக்குட்டிங்கெல்லாம் வாங்கிக்கலாம். நல்லா தரமான கன்றுக்குட்டிங்கெல்லாம் கிடைக்கும். சூப்பராக கன்றுங்க பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா பெருவட்டான பெருகுட்டான இல்லை கன்றுங்க. நல்லா 15லேருந்து ஒரு 20 லிட்டர் கறக்கக்கூடிய இந்த ஹெச்எப் கன்று குட்டிகள் எல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா ஜம்முன்னு இருக்கும். புதுசாக மாடு வாங்கி வளர்க்குறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. கன்றுங்க நிறையா இருக்கும். பாரு இப்போ தான் கன்றுங்கள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாக. எல்லாம் ஃபுல்லாக ஹெச்எப் கன்றுங்க தாங்க. இதில் இருக்கிறது வந்து இறங்குறது எல்லாமே வந்து ஹெச்எப் கன்றுங்க தான். வேறு லெவலில் இருக்குது இந்த ஹெச்எப் கன்றுங்கள்லாம். இந்த பக்கம் ஒரு ரெட்டு ஒன்று வருதுங்க. ரெட் கலரு ஃபுல்லாக ரெட் கலரு. இந்த மாதிரி நேராக தான் வர மாதிரி நேராக வர மாதிரி. கலர் பாருங்க எப்படி இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது. நல்லா ரெட்டு சூப்பர் சூப்பர் நல்லா இருக்குங்க. லென்த்தியாக இருக்குது குட்டி நல்லா பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு. ரொம்ப அழகான குட்டி, ஒரே ஜோடி மாதிரி இந்த ஏற்காலைங்க மாதிரி இருக்குது அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு. இதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000க்கு மேலே போகும். குட்டி சைஸ் அந்த மாதிரி இருக்குது.
வரேன் இரு, வரேன்.
அண்ணன் பாருங்க, ஒரு 3 குட்டி வச்சுருக்காரு. 20,000க்கு மேலே வந்து போகும். குட்டி சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆ எல்லாம் ஏறி உக்காரோம், இன்னும் கொஞ்சம் ஏறி.
ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஓரளவுக்கு பார்த்தாச்சுங்க கறவை மாடுங்கள்லாம். கன்றுகள் பாருங்க, காளை கன்றுகள். அந்த பக்கம் வந்து கிடாரி கன்று எவ்வளோ அழகாக இருக்குது பாரு கன்று பாருங்கள், ஜம்முன்னு இருக்கு. ஓகே ஓகே ஓகே. மொத்தம் 4 கன்று கொண்டு வந்திருந்தாங்க. 2 கன்று வந்து சேல் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 2 கன்று இருக்குதுங்க. ஒரு சின்ன கன்று நல்லா அழகாக செவலை லட்சியம் 17,500 ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. கன்று வந்து அப்பயே சேல்ஸு. நல்லா சூப்பர் கன்றுங்க அது, ஜம்முன்னு இருந்துச்சு. அந்த கன்று வந்து அழகாக சேல் ஆகிடுச்சிங்க. இங்கே பக்கம் பாருங்க, அந்த வந்து கிடாரி எல்லாம் அழகான வந்து கிடாரி கன்று நல்லா ஜம்மான இருக்குது பாருங்க. இன்னும் பல்லு வச்சிருக்காதுன்னு நினைக்கிறேங்க. இன்னும் பல்லு இன்னும் வைக்கலல்ல. நல்லா அருமையான கிடாரிங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க கிடாரி. ஓகே, ரத்தாரம்மா பல்லு வைக்காத கிடாரியா, நல்லா சுழி சுத்தமான கிடாரியா, நல்லா ஜம்முன்னு இருக்குது கிடாரி. இந்த கிடாரி வந்து நம்ம அண்ணன் தெரிஞ்ச அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு. என்ன சொல்லிடுறீங்க இது? 35. ஆஹா, நல்லா கிடாரிங்க, நல்லா தரமான திட்டமான கிடாரி கன்று. 35 ரூபா ரேட்டு சொல்கிறாரு. ஆனால் அதே ரேட்டு கிடையாது, பேசி வாங்கிக்கலாங்க. அவர் சொல்லியிருக்காரு 35,000 ரூபா. அழகுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டியோடு இருக்குது. அவ்வளோ கன்றுக்குட்டியோட எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு 35,000 ரூபாங்க. 35லேருந்து ஒரு 40,000 ரூபா. நல்லா வந்து தரமான மாடாக இருந்துச்சுன்னா வந்து 35,000த்தில் 40,000 வரைக்கும் வந்து ரேட்டு போதுங்க. நான் கன்றுக்குட்டியோட வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாடு எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இது சினை மாடான்னு நினைக்கிறேன். அண்ணா செனை மாடாண்ணா இது? அண்ணா செனை மாடா? எத்தனை மாதம்ண்ணா?
6 மாதம். ஆண்டியப்பனூர் அண்ணன், நம்ம தெரிஞ்ச அண்ணன், ஆண்டியப்பனூர்லேருந்து நம்ம வர வழியில் அன்றைக்கி பேசிட்டு வந்தோம். நல்லா ஒரு 6-7 மாதம் செனை குட்டிங்க, 2 கிடாரி குட்டிங்க பாருங்க கொண்டு வந்திருக்காரு. நல்ல கிடாரிங்க அது, கிடாரி கன்று 2 கன்று கொண்டு வந்திருக்காரு. ஸோ இது வந்து செனை மாடுங்க, 6-7 மாதம் செனை. எல்லாம் நான் ஒரு 40 ரூபா வந்து சொல்லியிருக்கிறாரு. 40 ரூபா இந்த மாடு மட்டும். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க மாடு. நல்லா லென்த்தி வாக்கில் மாடு வந்து நல்லா லென்த்தியாக இருக்குதுங்க. சூப்பர் சூப்பர் மாடு, அருமையாக இருக்குது. கண்ணுக்குட்டியும் 2 கிடாரி கண்ணுங்க வச்சுருக்காருங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது கிடாரி குட்டிங்க. அடங்காத ஒரு கண்ணுக்குட்டியை கொண்டு வந்திருக்காரு அண்ணன். சும்மா கொஞ்சம் கொஞ்ச நேரம் கூட நிற்க மாட்டேங்குதுங்க இது.
ஒரே நிமிஷம் கூட நீங்க
சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது. ஹாய் என்னடா இதுதாங்க கண்ணுக்குட்டி, நல்லா செவலை கலருங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது, சுழி சுத்தமான கண்ணு. கையில் நிற்க மாட்டேங்குதுங்க.
ஒரே நிமிஷம் நிக்க மாட்டேன்.
இப்படி கொஞ்சம் இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா. பாருங்க பாருங்க பாருங்க, செம்ம சேட்டைங்க இந்த கண்ணுக்குட்டி. பாருங்க பாருங்க, அப்படியே அங்கே இங்கேயே நுழைஞ்சிக்கிட்டே இருக்குது. Super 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 super. கிடாரியா? கிடேரி தான், கிடேரி தான், கிடேரி கண்ணு தான் அது. நிற்க மாட்டேங்குது, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது. சேட்டை சேட்டை சேட்டை, செம்ம சேட்டை. எவ்வளோ அது? எவ்வளோ?
இது 13 ரூபா சார்.
14 ரூபா சொல்லியிருக்காரு, பேசி வாங்கிக்கலாம். திட்டமான கண்ணுக்குட்டி தான், கிடாரி கண்ணுக்குட்டி. ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது, நேரில் வந்தால் பேசி வாங்கிக்கலாம். ஆமாம், பேசி வாங்கிக்கலாம். அப்படியே உங்கள் நம்பர் சொல்லலாம், யாருன்னா வேணும்னா கேட்பாங்க.
99
9943616739. பேர் சொல்லிவிடுங்க.
செல்வம்.
செல்வம், மிட்டூர். மிட்டூர் அண்ணா, மிட்டூர் நம்பர் சொல்லியிருக்காப்புல. இந்த மாதிரி கண்ணுங்க கிடாரிங்கெல்லாம் அண்ணா வந்து வாங்கி சேல் பண்ணுறாங்க. மட்றப்பள்ளி, வேறு எந்த சந்தைக்கு நான் போவீங்க? வாணியம்பாடி, ஊத்தங்கரை, இந்த 3 சந்தைக்கு வந்து அண்ணன் போயிட்டுருப்பாரு. நாட்டு மாடுகள்லாம் வாங்கி கொடுப்பாரு. தேவைன்னா அண்ணா கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நான் நன்றி. இந்த பக்கம் நிற்கிறது எல்லாமே வந்து பசு மாடுங்க, கண்ணுக்குட்டிங்க, கிடாரிங்க எல்லாமே நிற்கிதுங்க. அங்கே பாருங்கள், அந்த பக்கம்லாம் நல்லா மெர்சலான கிடாரி குட்டி எல்லாம் நிற்கிது. வேறு இதெல்லாம் இதுவும் கிடாரி குட்டி தான் பாருங்கள். செவலை சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் ஒரு ஜோடி ஒன்று நிற்கிதுங்க பாருங்கள். நல்லா ஜம்முன்னு வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. கிடாரி குட்டி நல்லா ஜம்முன்னு. இது வந்து ஒயிட்டில் வந்து இது காளை கண்ணுங்க, நல்லா லென்த்தியாக இருக்குது கண்ணுக்குட்டி. அது இது ஒரு கிடாரி கன்றுங்க. நிறையா வந்து கிடாரி கண்ணுங்க இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணுங்க ஜாஸ்தியாக வந்துருக்குது. இந்த பக்கம் வந்து பாருங்கள், நல்லா இதுவும் மெர்சலாக இருக்குது. நல்லா செம்ம பிள்ளை மிக்ஸ் ஆகி இருக்குது, செவலை பிள்ளை. இந்த பக்கம் ஒரு ஜோடி ஜோடி நிற்கிதுங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக நிற்கிதுங்க பாருங்க. சூப்பராக சூப்பராக நிற்கிதுங்க. ரெண்டுமே கிடாரியா?
ஆ ரெண்டு
பல்லுண்ணா வச்சுச்சேண்ணா?
இல்லை இல்லைப்பா.
இன்னும் இல்லை வைக்கல. சரி, நான் அந்த பக்கம் போய் இன்னும் பல்லே வைக்கலைங்க. ரெண்டுமே கிடாரி கண்ணுங்க. ஜம்முன்னு ஜோடிக்கு வந்து நல்லா ஏருக்கு வந்து வாங்கிக்கலாங்க. ஏருக்கு வந்து யூஸ் ஆகும். இன்னும் பல்லு வைக்காத கிடாரி கண்ணுங்க. நல்லா பாரு, ஜோடி வேறு ஜோடி, ஒரே ஜோடியாக தான் இருக்குது. பல்லு இன்னும் வைக்கலைங்க. இல்லை, இன்னும் வைக்கல, பல்லு வைக்கல. இல்லை பார்த்துட்ருக்காங்க, வாங்குறதுக்காக வந்து பார்த்துட்ருக்காங்க. எவ்வளோ ரேட்டு சொல்லியிருக்காரு என்னன்றது தெரியல. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது கிடாரிங்க. ஓட்டி பார்க்குறதுக்காக வாங்கியிருக்காங்க.
இன்னும் பெரிய பெரிய மாடு வருமாண்ணா இதுக்கப்புறம்? பெரிய மாட்டம் வருமா?
தெரிலண்ணா.
உங்கள் சேனலை பார்த்தா நாங்கள் அம்மா லாங்கிலேருந்து வந்துட்டோம்.
அப்படியா? இல்லை, அது ஒரு ஒரு வாரம் வருதுன்னா ஒரு ஒரு வாரம் இந்த வருது பாருங்கள், ஏதோ கண்ணுக்குட்டியாக வருதுன்னு நினைக்கிறேன். வேறு எடுத்துகிட்டு வராங்களா பாருங்கள், அவங்க தான் கொண்டு வருவாங்க. கன்றுகள் எப்படி இருக்கு பாருங்க, அழகாக கலர் பாரு எப்படி இருக்குங்க, ஜம்முன்னு கலர். இந்த பக்கம் அப்படியே கன்றுகள், அப்படியே இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கன்றுகளாக நிற்கிது. ஃபுல்லாக எல்லாம் கன்றுகளாக நிற்கிது பாரு, எல்லாம் ஜம்முன்னு சூப்பர் சூப்பர் நல்லா அழகான கண்ணுங்க. நல்லா ஃபுல்லாக நிற்க இருக்கிறது மொத்தமே எல்லாம் நல்லா ஜம்முன்னு நிற்கிது மாதிரி கண்ணுங்க. குட்டி பாருங்க, செவலை கலரு ஜோடிங்க, நல்லா காளை கன்று எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. குட்டி எப்படி நல்லா ஜம்முன்னு இருக்குது பாரு. சூப்பர் கலர் வந்து அப்படியே சைனிங் கலருங்க. அதெல்லாம் வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வரியெல்லாம் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. துண்டு வரியா இல்லை நீட்டு வரியா இதெல்லாம் வந்து செக் பண்ணுறாங்க. அதே போல் பல்லு வந்து 8 பல்லு இருக்கா இதெல்லாம் வந்து செக் பண்ணி வாங்குறாங்க. கன்றுக்குட்டியில் அதை முக்கியமாக பார்ப்பாங்க. கன்றுக்குட்டியில் இதெல்லாம் பார்த்து தான் கன்றுக்குட்டியெல்லாம் வந்து வாங்குவாங்க. எல்லாமே இதெல்லாம் இன்னும் வந்து சேல்ஸ் ஆகாமல் அப்படி நிற்கிதுங்க. கன்றுக்குட்டிகள் சூப்பர், நல்லா அழகான கன்றுக்குட்டிங்க.
ஏமாத்திர சொல்லல, பொருள் அந்த மாதிரி இருக்குது. இளம் நாலே பல்லு. இப்போ பயிராய்க்கிறது வந்து ரெண்டாவது கண்ணு வகுத்துருக்கு. இல்லை, கிராஸ் எல்லாம் இல்லை.
அந்த மாடு வந்து விலை பேசிட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டி என்ன வேணா பேசுகிறேன், நான் பால் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு பால் குடிச்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்க எப்படி பால் குடிச்சிட்டு இருக்கு. அருமை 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 அருமை. மட்றப்பள்ளி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறிய லெவலில் சந்தைங்க. ஆனால் சும்மா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 4 சந்தைக்கறி ஹோட்டல் இருக்குங்க. அந்த பக்கம் ஒரு சந்தைக்கறி ஹோட்டல் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. மொத்தம் 4 இருக்குது. 4 சந்தைக்கறி ஹோட்டலில் இங்கே வர வியாபாரிங்க, வாங்கிறதுக்கு வரவங்க, மாடு கொண்டு வரவங்க எல்லாமே வந்து இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க, சாப்பிட்டுக்கலாங்க. கறி சோறு எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். சாப்பாடு களி எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து இந்த ஹோட்டலில் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாங்க. மட்றப்பள்ளி மாட்டு சந்தை.